Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi பேசலாமா? எஸ், நேற்று Telugu Titans versus Patna Pirates. Patna Pirates ஜெயிச்சுட்டு குவாலிஃபை ஆயிட்டாங்க ஃபிஃப்த் டீமு. இன்னும் ஒரே ஒரு ஸ்லாட் தான் பாக்கி இருக்குது. உங்களுக்கு தெரியும், ஹரியானா ஸ்டீலர்ஸா பெங்கால் வாரியர்ஸா ரெண்டு பேரில் ஒருத்தர் தான் வர முடியும். ஆல்ரெடி ஆறு பேர் நவுத்தி விட்டாங்க. அதில் நம்மளும் ஒன்று, தமிழ் தலைவாஸ், யூபி தான், அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தெலுங்கு டைட்டன்ஸ்லாம் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் என்ன ஆச்சுன்னு பார்ப்போம். ரிவ்யூ ஆல்ரெடி போட்டுட்டோம் தெலுங்கு டைட்டன்ஸ் வர்சஸ் பாட்னா. பார்க்காதவங்க டக்குன்னு போய் பார்த்துருங்க. கோச்சை கேட்டாங்க நிறைய கேள்விகள் கோச்சை தான். அப்புறம் கோச் இன்னைக்கு ஜெயிக்க சான்ஸ் இருந்தது விட்டுட்டிங்களே, என்னாச்சு, கே ஓகே அப்படின்னு கேட்டார். அவர் பதில் சொன்னார், என்ன வெரி நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க, இன்றைக்கி தான் கொஞ்சம் பாசிட்டிவாக பேசினார் அந்த கோச்சு. pawansehrawat எதுவும் கம்ப்ளீட் பண்ணல அவர். ரொம்ப நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. சில மிஸ்டேக்கு டூ ஆர் டைமே கல்தி ஹோ கயா, அட்வான்ஸ் டேக்கிள் கல்தி ஹோ கயா, மிஸ்டேக் கல்தி ஹோ கயா, ஃபியூ மிஸ்டேக்னு நிறைய மிஸ்டேக் சொல்லிகிட்டே இருந்தார். எனிவே இதெல்லாம் தப்பாச்சு அவருக்கு. அப்புறம் டிஃபெண்டர்ஸ் ட்ரை பண்ணாங்க டேக்கிளுக்கு, பட் எப்போ தேவையோ அப்போ தான் எங்களுக்கு வேணும், அப்போல்லாம் எங்களுக்கு பாயிண்ட் கிடைக்கல, மேட்ச் அப்படியே சேஞ்ச் ஆகிடுச்சு. அண்ட் ஆல் அவுட் வேறு அவங்கள சீக்கிரமே பண்ணோம், இருந்தாலும் நாங்கள் உடனே நாங்கள் ஆல் அவுட் ஆகிட்டோம். அண்ட் ரைடருக்கு ரொம்ப டஃப் ஏழு பாயிண்ட் கொண்டு வர்றது, அதான் பவனுக்கு அப்ரிஷியேட் பண்ணுறாரு. ரைடர் ஏழு பாயிண்ட் கொண்டு வரது ரொம்ப டஃப் ஆல் அவுட் பண்ணுறதுக்கு. அதில் டிஃபென்ஸும் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணால் தான் ரைடர்கிட்டேருந்து ப்ரெஷர் வெளில போவோம். அது நேற்று நடக்கலை, அதுதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. அண்ட் பாட்னா பைரேட்ஸ் வந்து எல்லாரையும் அடிச்சுட்டு எல்லா இடத்துலையும் அடிச்சுட்டு வந்தவங்க ஏழு மேட்ச் அன்பீட்டன்னு அவங்ககிட்ட இவ்வளோ டஃப் ஃபைட்டு கொடுத்தது I'm very happy, so satisfied அப்படின்னாரு. இன்னொருத்தர் கேட்டார், அண்ட் ஃபியூச்சர் பற்றி சொல்லுங்கன்னு, என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு. இந்த ரெண்டு மூணு கேள்வி தான் மாற்றி மாற்றி எல்லா ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லையும் கேட்பாங்க. எனவே அதில் ஒன்று இது ஃபியூச்சர் பற்றி சொல்லுன்னு. நான் எதிர்பார்த்த அளவுக்கு சில மேட்சஸ் போச்சு, சில மேட்சஸ் போகல. கிரன்ச் சுச்சுவேஷனில் பாயிண்ட்ஸ் எடுக்க முடியல எங்கள் டிஃபெண்டரால். இன்னைக்கு கூட பாருங்கள், மஞ்சித் அவர் வந்தப்போ ரெண்டு டேக்கில் நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். அதனால தான் அவங்க லீடு எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காங்க. போயிட்டே இருந்தாங்கன்னா நாங்கள் ஜெயிச்சிருப்போம் மஞ்சித் அவுட் பண்ணியிருந்தா. அண்ட் தேவைப்படும் போது டேக்கிலோ ரைடு பாயிண்ட்டோ வராது தான் கொஞ்சம் டிசப்பாயிண்டடாக இருக்குது. And Manjeet took the game அவேனாரு. எங்கிட்ட டேலண்ட் நிறையா இருக்குது, பட் திக் நீரா என்ன குல் நீரா அப்படின்னு, அதாவது அந்த டேலண்ட்டை வந்து வெளில காட்ட மாட்டுறாங்க காட்ட மாட்டுறாங்க, it's not opening அப்படின்னாரு. அவங்ககிட்ட எவ்வளோ நான் சொல்லியிருக்கேன், ப்ரெஷர் எடுத்துக்காத, ஃப்ரீயாக விளையாடுன்னு. அவங்க வந்து கேட்கல, கிவ் your பெஸ்ட்டுன்னு சொன்னேன். என் கபடியில் கே ஒத்தவளும் அப்படின்னாரு அவர். அதாவது சென்டிமீட்டருமே லூஸ் வச்சாத்த சென்டிமீட்டரில் ரைட்டு பாயிண்ட் போயிடும் அப்படின்னாரு. ஸோ மொத்தத்தில் இதுதான் அவர் சொன்ன. அப்புறம் நிறைய கேள்வி கேட்டாங்க, நீங்கள் நல்லா விளையாடுங்களா இன்றைக்கி ப்ரெஷரே இல்லாமல், பழைய திரும்ப ப பாக்கி மேட்சஸ் அதே மாதிரி தான் விளையாட போகிறீங்களா, புது பிளேயர் வருவாங்களா, என்ன ஸ்ட்ராட்டஜின்னாரு. தெலுங்குல பதில் சொன்னார் நிறையா. அது ஆமாம், இதெல்லாம் தெலுங்குல சொன்னார், எனக்கு தெரிஞ்ச நான் புரிஞ்சுக்கிட்டு சொல்கிறேன். அண்ட் பிளேயர்ஸ்லாம் ரொம்ப நல்லா விளையாண்டாங்க. Ninety percent of the job நான் சொன்னது அப்படியே செஞ்சுட்டாங்க. நான் என்ன சொன்னேனோ அதை நைன்ட்டி பர்சன்ட் செஞ்சாங்க. அண்ட் சின்ன மிஸ்டேக் இங்கே எங்கே நடந்துட்டு இருந்தது, அதை மட்டும் நான் ரெக்டிஃபை பண்ணிட்டேன்னா பிரமாதமாக விளையாடுவாங்க நெக்ஸ்ட் சீசனு. அண்ட் போன கம்பேரிங் டு போன மேட்ச், இதே பாட்னா பைரேட்ஸ் கூட விளையாண்டாங்க போன மாதம் மேட்ச், அதில் வந்து ஃபிஃப்டி டுவெண்ட்டி எயிட் ஹியூஜ் மார்ஜினில் தோத்தாங்க. அதை கம்பேர் பண்ணும்போது இது நாங்கள் ரெண்டு பாயிண்டில் தான் தோத்தோம். And it's okay, we fought and lose lost அப்படின்னாரு. சரி, எந்த யங் டிஃபெண்டர் ஒன்றை இம்ப்ரெஸ் பண்ணாங்க சொல்லுன்னு கேட்டார். அப்படி இல்லை, எல்லா பிளேயருமே என்ன இம்ப்ரெஸ் பண்ணாங்க, அது பார்த்தானே நாங்கள் ஆப்ஷன்லேயே எடுத்தோம். டூ early to say, ரொம்ப சீக்கிரமாக நம்ம சொல்ல முடியாது. இப்போ தான் நிறைய பேர் என்ன பிளேயர் இருக்காங்க, ஒன்று ரெண்டு சீசன் போனோம்.
அண்ட் இன்னும் கேம் ஃபியர் இல்லாமல் விளையாடணும், அவங்களுக்கு ஆல்ரெடி கேம் ஃபியர் இருக்குது, அதுதான் நான் கிளியர் பண்ணணுன்னாரு. ஹோம் லேக்கில் எப்படி போச்சு அதை பற்றி சொல்லணுன்னாங்க. ஹைதராபாத்தில் விளையாண்டாங்க இல்லையா, சொன்னார் ஏன் யூபி யோதா அங்கே ஜெயிச்சிட்டோம் நாங்கள். அண்ட் பவனுக்கு நல்லா சப்போர்ட் கொடுத்தாரு ஓம்காரா. அண்ட் யூபி யோதா வந்து கன்வின்சிங்லி நாங்கள் ஜெயிச்சோம், அது ஒரு நல்ல விஷயம்னாரு. மொத்தத்தில் P K L டென்னை பற்றி என்ன நினைக்கிறேன்னாரு. அண்ட் அவர் சொன்னார், did not go as I plan, நான் எதிர்பார்த்த மாதிரி போகல, ஒரே லைன் பதில், அவ்வளோதான், உண்மைதான் அது. அப்புறம் பவன் ஷெராவத்துக்கு பற்றி அவரை கேட்டாங்க. Pawan Sehrawat the captain, the raider, the defender, அவரை பற்றி என்ன நினைக்கிறேன், எது உனக்கு பிடிச்சிருக்குன்னு. ஏன்னா பவன் ஷெராவத் டிஃபென்ஸ் பாயிண்டில் எடுத்தார், பார்த்தா பார்த்துருப்பீங்க, இப்போ இல்லை, த்ரூ the tournament. Our sir Pawan ஷெராவத்தெல்லாம் எவ்வளோ பெரிய பிளேயர்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும், இப்போ தான் தெரியுது அவருக்கு. அவர் வந்து ஒரு டேக்கிள் எடுத்தால் ஃப்ளூக்குங்களா, அவர் நிறைய டேக்கிள் பண்ணியிருக்காரு. அந்த ரைடை பற்றி நான் சொல்ல வேண்டாம், உலகத்துக்கே தெரியும் how good raider is in high flyer. Tackle நல்லா பண்ணார், அவரோட தை ஹோல்டெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது அவுட் பண்ணுறதெல்லாம். அண்ட் நிறைய டேக்கிள் வேறு பண்ணார் டீமுக்காக, வெரி குட் அப்படின்னு அவரோட ஒரே முடிச்சிட்டார். இப்போ நம்பால்கிட்ட வரும். பவன் ஷெராவத்திட்ட ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டாங்க. முதல்ல சொல்லிட்டாரா ஒன்று கேளுங்க போதும்னு, இல்லை இதுவே இவ்வளோ பத்து கேள்வி இவரை கேட்டதில் டைம் இல்லையான்னு தெரியல. ஏன்னா இதுக்கப்புறம் பாட்னா பைரேட்ஸ் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வேறு இருந்தது. ஸோ இப்போ டக்குன்னு பவன்ட்ட என்ன கேட்டாங்கன்னு சொல்லிடுறேன். அப்புறம் Pawan and thirty eight thirty six தோத்துட்டீங்க, ஆனால் you cover லீடை நல்லா கவர் பண்ணீங்க, கம்பேக் கொடுத்தீங்க. ஸ்டார்டிங் பத்து நிமிஷத்தில் ரொம்ப பிரமாதமாக விளாண்டிங்க, லீடை கவர் பண்ண ட்ரை பண்ணீங்க, முடியல, what went wrong and என்ன பண்ணாங்க, ஏன் அப்படி ஆச்சு, அது கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னாரு. கேட்டாங்க. அவர் பதில் சொன்னார், எஸ் நாங்கள் சீக்கிரமாக வேறு ஆல் அவுட் ஆகிட்டோம், அவங்கள ஆல் அவுட் பண்ணதும் நாங்களும் ஆல் அவுட் ஆகிட்டோம். அண்ட் ரெண்டு வாட்டி ஆல் அவுட் வந்து பேக் ஃபுட்டில் ஆயிடுச்சு. அண்ட் அது ரொம்ப முக்கியமான விஷயம். நான் மேரா பி டேக்கல் ஓகே தோ தீன் பார்னாரு. நானும் ரெண்டு மூணு வாட்டி டேக்கிள் ஆகிட்டு அவுட் ஆகிட்டேன். முதல்ல டீம் நல்லா விளையாண்டது. நான் நாங்கள் சச்சினையும் ஸ்டாப் பண்ணது it's a big thing. ஏன்னா சச்சின் ஃபண்டாஸ்டிக் இவர் ரைடர், உங்களுக்கு தெரியும். ஈவன் msudhakar கூட கொஞ்சம் கம்மியாக ரைடு தான் எடுக்க முடிஞ்சது அவரால். We stopped Sachin, அப்புறம் சந்தீப்பையும். செகண்ட் ஹாஃபில் வந்து டிஃபென்ஸ் அண்ட் ரைடு அண்ட் அவர் மே சப் ஃபெயில் ஓகே, அவரையும் சொல்லிட்டார், நானும் ஃபெயில் ஆகிட்டேன் செகண்ட் ஹாஃபில். செகண்ட் ஹாஃபில் வந்து டிஃபென்ஸும் சரியாக பாயிண்ட் எடுக்கல, ரைடும் எடுக்கல, அப்புறம் நானும் ஃபெயில் ஆகிட்டேன், என்ன பண்ணுறது அப்படின்னாரு. அப்புறம் இன்னொரு கேள்வி கேட்டாங்க, அண்ட் சப்போர்ட் இப்போ கிடச்சிதான் உனக்கு மற்ற பிளேயர்கிட்ட இருந்துன்னு. ஏன்னா இது வரைக்கும் கிடைக்கலன்னு சொல்ல வராங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா எப்போதுமே அவர் சொல்லுவார் இல்லையா, ஜப் தக் டிஃபென்ஸ் பர்ஃபார்ம் नहीं करेगा ரைடர் குச் नहीं कर सकता. டிஃபென்ஸ் ஒன்றும் பண்ணலன்னா ரைடு ஒன்று, கிரிக்கெட்னு சொல்கிற மாதிரி தான். Bowlers win tournament, bowler the main. அதே மாதிரி இங்கே டிஃபென்ஸ் மெயின். சப்போர்ட் கிடச்சிதா அப்படின்னு ஒருத்தர் கேட்டார், கான்ட்ரவர்சி ஏதாவது கிளப்பி விடலான்னு. அவர் சொன்னார், இல்லை இல்லை செகண்ட் ரைடர் அவர் டியூட்டி ரொம்ப நல்லா பண்ணார், he did very well. And Omkar ஆகட்டும் ரோபின் ஆகட்டும் எல்லாருமே நல்லா விளையாண்டாங்க. என்னை ரிவைவல் எடுத்துகிட்டு ஒன்று ஒன்று உள்ளே கூப்பிட்டாங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். ஆமாம், நானே என்னோடய வீட்டில் நிறைய சொல்லியிருக்கேன், ட்ரெஸ்ஸிங் ரூமில் உட்காந்துட்டு யாரும் ஹண்ட்ரட் அடிக்க முடியாது கிரிக்கெட்டில். அதே மாதிரி பெஞ்சில் உட்காந்துட்டு யாரும் பாயிண்ட் எடுக்க முடியாது கபடியில். They have to come inside. Kabaddi is the only game, நீங்கள் பத்து வாட்டி கூட உள்ளே வரலாம் அவுட் ஆகிட்டு அவுட் ஆகிட்டு. பட் அதை ரிவைவ் பண்ணணும். யாராவது எதிர் அவுட் பண்ண தானே இவர் வர முடியும். அது இது வரைக்கும் அவ்வளோ ஈஸியாக நடந்ததில்லை. பட் நேற்று நிறையா நடந்தது.
அதை தான் சொல்கிறாரு. ஒன்று ஒன்று ரிவைவ் பண்ணதுனால என்னால் உள்ளே வர முடிஞ்சுது, அதனால ஐ பர்ஃபார்ம் வெல்லுன்னாரு. மொத்தத்தில் டிஜெக்டட் தான் பேசினார். எதிர்பார்த்தது என்ன, பிளே ஆஃப்காக போவாங்கன்னு. உங்களுக்கே தெரியும், pawansehrawat விளையாண்ட அத்தனை சீசன்லேயும் this is the only season play ஆஃபுக்கு போகல ஒரு டீம். எந்த டீமுக்கு விளையாடாலும் அந்த டீம் பிளே ஆஃபுக்கு போயிடும், உங்களுக்கு தெரியும். ஸோ அது மன வருத்தம் கண்டிப்பாக இருக்கும் இல்லையா? எப்படி இந்தியா ஐசிசி கப்பு ஜெயிச்சதே இல்லை, வேர்ல்டு கப்பு தோனிக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு அப்புறம் பதினோரு வருஷம் ஆச்சு. அதே மாதிரி அந்த வருத்தம் அவருக்கு இருந்தது இந்த டீமை பொறுத்தவரை. எனவே ஹை ஜாஸ்தி காசு கொடுத்து வருவாங்க. இன்னைக்கு தான் அவர் சொல்லலை கோச்சு ரெண்டு கோடி அறுபது லட்சம் கொடுத்து வாங்கணும்னு. எனிவே அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் நினைக்கிறீங்க, உங்கள் கருத்து எது இருந்தாலும் சொல்லுங்கள். புரிபாத்த நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.